பேச்சியம்மனுடைய முதற் பிறப்பு வந்து சோட்டானிக்கரை பகவதி.
ம்.
பகவதி தான் ரெண்டாவது யுகத்தில் பேச்சியம்மனாக பிறக்கிறாங்க. மொத மொத வந்து இருக்கிற இடம் வந்து சுரிமித்தங்கல் தான். கைலாயத்தில் தான் அந்த அம்மன் இருக்குது. படைகளோட தளபதி வரிசையில் அந்த அம்மன் இருக்குது. அவன் அந்த சாசா பாலசாசாவை வந்து இங்கே குடிபெயர்ந்த உடனே அவ கூட இருக்கிறதுக்கு இறைவன் அருளால் சிவபெருமானுடைய அருளாசிக்கு இணங்க அவன் இங்கேயே தங்கிடுறான். இங்கே தங்கி மக்களுக்கு அருள் பண்ணுறான். பேச்சியம்மனுடைய அருளாசி வந்து தென்பகுதியில் நெல்லை மாவட்ட மக்கள் மதுரை வரைக்கும் அவளோட வழிபாடுகள் ரொம்ப ஜாஸ்தி. மதுரைக்கு அப்புறம் அவளுடைய அடுத்த அவதாரமான வழிபாடுகள் கொஞ்சம் அப்படியே ஒட்டி வரும். மதுரை வரைக்கும் பேச்சியம்மனுடைய வழிபாடுகள் ரொம்ப ஒரு வீட்டு வீடு பேச்சியம்மன். அந்த பேச்சியம்மன் குடியிருக்கக்கூடிய இடங்களில் பிரம்மராஜ ரிஷின்னு ஒரு அம்மன் இருக்கும். அவ கூட பலவேசக்கார சுடலைன்னு இந்த மூணு சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கும். எந்த ஊருக்கு போனாலும் அந்த இடத்துல இந்த மூணு பேரும் ஒரே இடத்துல இருப்பாங்க. பேச்சு, பிரம்மராஜ ரிஷி, சுடலை, பலவேசக்கார சுடலை. இவங்க வழிபாடுங்கிறது சிறப்பானது. இவ வந்து பல வகையில் மக்களுக்கு ஒரு மன்னர், அங்கே ஒரு பெரிய மன்னர் வர்றாரு. அவருடைய இம்சைகள்.